முக்கியமாக வந்து இப்போ tvk வர்றதுனால தலித் மக்களுடைய ஓட்டு அந்த பக்கம் பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வந்து விசிகால இருக்கிறவங்களே வந்து அந்த சைடு போகிறாங்கன்ற ஒரு பேச்சு இருக்கு.
இல்லை, அப்படி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள், அப்படி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறாங்க. அது உண்மை கிடையாது. என் ஊரில் எனக்கு தெரியும்ல, நான் விஜய்க்கு போடுவேன்னா எங்கள் என்னை நம்பி இருக்கிற மக்கள் வந்து நாங்கள் பேசக்கூடிய அரசியலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஒரு நாங்கள் நாங்கள் இப்போ நம்ம விசிகேக்குன்னு ஒரு நாங்கள் தனிப்பட்டு நின்று தனித்து நின்று ஓட் பர்சன்டேஜை காட்டலைனாலும் தமிழ்நாடு முழுக்க கிளைகளை கொண்ட ஒரு கட்சி. நீங்கள் சாதாரண முகாம் செயலாளர்கிட்ட போயிட்டு அரசியல் பேசினா பேசினா கூட தெளிவாக உட்காந்து பேசுவாப்புல. ஒரு ஒரு இன்றைக்கி இருக்கிற சொல்லப்போனால் விஜய்க்கு ஈக்குவலாக பேசுவாங்க. அவர் ஒரு கட்சி தலைவராக நீங்கள் பார்க்குறீங்கள, அந்த கட்சி தலைவராக பார்க்குற அந்த இடத்துக்கு அவரையும் நீங்கள் எங்கள் எங்கள் கட்சியில் இருக்கிற ஒரு முகாம் செயலாளரை கூப்பிட்டு பேசுனீங்கன்னா கூட அரசியல் பேசுவாங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி சோஷியல் மீடியான்ற பெரிய டூல் அவங்க கையில் இருக்கிறதுனாலே என்னமோ திமுக ஆட்சியில் என்ன பிரச்சனைகள் வந்தாலுமே திமுக கூடிய நிறைய கூட்டணி கட்சிகள் இருந்தாலும் அந்த தவறுகளை மெயினாக சுட்டி காட்ட வேண்டியது விசிகா தான் அப்படின்ற பெரிய பொறுப்பை கொடுத்துட்றாங்க இல்லையா? ஏன் கேட்கல, அந்த இஷ்யூ நடந்து முடிஞ்ச ஒரு ஒரு நாள் ஆகிறதுக்குள்ளேயுமே ஏன் இவங்க கேட்கல, ஏன் thol thirumavalavan கேட்கல, ஏன் குரல் கொடுக்கல அப்படின்னு சோஷியல் மீடியா ஃபுல்லாக போஸ்ட்டாக பண்ணிடுறாங்கல்ல.
ஆனால் எல்லாரும் அவரை நோக்கி கேள்வி கேட்கணும். இன்றைக்கி எல்லா ஊடகங்களும் ஏதாவது ஒரு இஷ்யூ ஆச்சுன்னா உடனே தலைவர்கிட்ட கொண்டு போயிட்டு மைக்கை நீட்டுறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் தேவையான கருத்து எது, இந்த சமூகத்துக்கு தேவையான கருத்து எது, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு எங்கேருந்து, எந்த தலைவர்கிட்ட போனால் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற இடத்துல இன்றைக்கி thiruma தான் இருக்கிறாரு.